வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள் அதான் மெக்காவை பிடிச்சாச்சே சார். மெக்காவை பிடிச்சாதான் வேலை முடிஞ்சுதே. அவர் தான் மெக்காவின் தலைவரே ஆகிட்டார். அதோட எல்லாம் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையில் முடியலை. அதுதான் பிரச்சனையே. முடிஞ்சிருந்தால் நம்மளும் போன காணொலியோட இப்போ முடிச்சிருக்கலாம். இஸ்லாமிய போர்கள் அதோட முடியலை. இது போக இன்னொரு 3-4 இடங்களில் முகமது நபியை நேராக போய் சண்டை போட வேண்டிய அளவுக்கு ஒரு கட்டாயம்லாம் இருந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ முகமது நபி அவர்கள் நேராகவே போய் சண்டை போட வேண்டிய கட்டாயம் மெக்காவுக்கு வந்ததுக்கப்புறமும் இருந்ததா அப்படின்னா இருந்தது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது போக அப்பப்போ சின்ன சின்ன ரைடெல்லாம் போயிருக்காங்க. ஒரு 4 இடங்களுக்கு டக்கு டக்குன்னு போய் காலி பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மழை விட்டாலும் தூவானம் விடலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மழையே விட்டுருச்சு, ஆனாலும் இந்த நச நசன்னு தூறிக்கிட்டே இருக்கு பாருடா அப்படின்னு. அது மாதிரி மெக்காவே மொத்தமாக எல்லா இடத்துக்கும் எல்லோரும் இஸ்லாத்துக்கு மாறிட்டாலும் மெக்காவை தாண்டி ஆங்காங்கே சில சில குட்டி குட்டி ஆளுங்கள்லாம் ஒரு சின்ன சின்ன இனக்குழுவாக இருப்பாங்க. ஒரு மொத்தமாக 200-300 பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, இன்னும் பழைய சாமியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பழைய சாமியில் முக்கியமாக வந்து ஒரு 4 கடவுளை சொல்லுவாங்க. அல் லாத்து, அல்லா இல்லை, அல் லாத், LATன்னு வச்சிங்களேன், அல் லாத், அல் மனாத், அல் உசா, அப்புறம் சுவா, இப்படி ஒரு 3-4 பேர்களில் முக்கியமான அப்போ இருந்து இஸ்லாத்துக்கு முந்தைய கடவுள்கள். அந்த கடவுளுக்கு அங்கங்கே சிலையை வச்சுக்கிட்டு ஒரு சில இனக்குழுக்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க, படையல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். அப்போது அதாவது இஸ்லாம்னா நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணும். அதாவது சிலைக்கு படையலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னால் அது மடத்தனண்டா, சிலைக்கெல்லாம் படையல் போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறத நேராக சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதனால என்ன சொன்னார், அல்லான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து எனக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னார். இப்போது நம்ம இதில் வந்து கமெண்ட்டுகளில் வந்து நிறைய இஸ்லாமிய நண்பர்களே வந்து என்ன போட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னா, உனக்கு தெரியாது, உனக்கு அல்லாவின் மகிமை புரியவில்லை, அல்லாவே நேராக வந்து முகமது நபியிடம் எல்லாவற்றையும் சொன்னார் அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் சமூகத்தை சீர்திருத்துவதற்கு எப்படி நமது அரபு நாட்டு சமூகம் இப்படி கேவலமாக இருக்காங்க, இவங்களை சீர்திருத்துறது எப்படி யோசிச்சு பார்த்தாரு. 360 கடவுளுக்கு ஒரு தலைமை கடவுள் இருக்குது, அந்த கடவுள் தான் அல்லான்னு பேர் இருக்குது. அப்போ நேராக சொல்லிவிடுவோம், அல்லா தான் என்கிட்ட வந்து சொன்னார்ப்பா, மற்ற சாமியெல்லாம் கும்பிடாதீங்கன்னு. அப்போ இதுக்கு முன்னாடி யார்ட்டுமே வந்து சொல்லலையா அவர் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இது வந்து அவர் எடுத்துக்கொண்ட ஒரு முறை. பெரியார் ஒரு மெத்தட் எடுத்துக்கிட்டார், இயேசு ஒரு மெத்தட் எடுத்தார், புத்தர் ஒரு மெத்தட் எடுத்தாருன்னா முகமது நபி வேற ஒரு மெத்தட் எடுத்தார். இவங்களுக்கு இப்படிலாம் சொன்னால் புரியாது, காட்டு பயலுக, இவனுக்கு வந்து ஏதாவது கதை சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன கதைகள் தான் இதெல்லாம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு ஏன் இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இருங்க அல்லாட்ட கேட்டுட்டு நாளைக்கு சொல்கிறேன் அப்படிம்பார். மேபி யோசிக்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரோ என்னவோ தெரில. இது மாதிரி நிறைய இடங்களில் குறிப்புகள் வரும். அப்போ இதே மாதிரி தான் இங்கேயும் மழை ஓய்ந்தும் தூவானம் ஓயவில்லை. காபா அப்படின்ற மெயின் கோயிலில் இருந்த சிலைகளை பூரா அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்துன்னு உடச்சி எரிஞ்சிட்டாங்க. ஏன்னா அப்புறப்படுத்தி எங்கேயாவது கொண்டு போய் போட்டு வச்சா அதை எவனாவது தனியாக எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு இருப்பான். அதனால் எல்லாத்தையும் உடச்சி போடுன்னு எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. மொத்தமாக அதெல்லாம் மெயின் கோயிலில் உடச்சி முடிச்சாச்சு. இப்போது வந்து மெக்கா நகரத்தில் எல்லோரும் இஸ்லாத்துக்கு மாறிட்டாங்க. ஆனால் நகரத்துக்கு வெளியே இருப்பாங்கல்ல, சில நாடோடி குழுக்கள் இருப்பாங்க, அவங்க எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க எங்கேயாவது தங்கக்கூடிய இடங்கள் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் இந்த அல் உசா, இந்த அல் மனாத், இந்த சிலைகள்லாம் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்பப்போ ரைடு போய் அங்கங்கே எங்கெல்லாம் இந்த மாதிரி சிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்கள போய் இந்த சிலையெல்லாம் தூக்கி போட்டு உடைங்கடா, இதெல்லாம் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை சாமி கண்ணை குத்தணும், இரு குத்துதா பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி தூக்கி சிலையை போட்டு உடச்சி காமிச்சு அதுக்கப்புறமா எல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னு வைங்களேன். இப்படி அதுக்கு அந்த 630க்கு அப்புறமும் அவர் ஒரு 6-7 மாதங்கள் இந்த வேலைகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இதை தாண்டி உள்ள ஒரு குரூப் இருக்குது, ஹாவாசின் அப்படின்னு ஒரு குரூப்பை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அவங்களுக்கும் தாரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இன்னொரு இனக்குழு இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இது கொஞ்சம் பெரிய இனக்குழுக்கள். இந்த ஹாவாசின் வந்து ரொம்ப காலமாகவே இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்குற ஆளுங்கன்னு வைங்களேன். இது வந்து அவர்கள் குடியிருப்பு எங்கே இருக்குன்னா, மதீனாலேருந்து டுவர்ட்ஸ் ஈராக் போகிற வழியில் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து மாலிக் அப்படின்ற ஒருத்தர் தலைமையில் ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அவங்களோட கான்செப்ட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு புது அரசாங்கம் உள்ளே வந்திருக்குன்னு வச்சிங்களேன், அந்த அரசாங்கத்தை பொதுமக்கள் வந்து முழு மனதாக ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் காலமாகும், பட்டுன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. இதை வந்து மதம்னு நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா அரசாங்கம்னே பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தை மாதிரி முகமது நபி அங்கே உருவாக்கிட்டார். இப்போ நீங்கள் வந்து திடீர் நம்ம இதுலேயே நம்ம பாளையக்காரர் வரலாறுலேயே நம்ம பார்த்துருப்போம், ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு தொல்லை இருந்தது பாளையக்காரர்கள் மூலமாக. உடனடியாலாம் தமிழ்நாடை பிடிக்க முடியல, வட இந்தியாவை டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. அதை பற்றின முழுமையான செய்திகளை பாளையக்காரர் வரலாறுல இன்னும் மெம்பர் ஆகாதவங்க மெம்பர் ஆகி பார்த்துருங்க. அதில் நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட 1748ஆம் ஆண்டுலேருந்து 1806ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு 52 வருஷம், அந்த பக்கம் ஒரு 6 வருஷம், மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஒரு 58 வருஷம் கிழக்கிந்திய கம்பெனிக்கு இந்த பாளையக்காரர்களை அடக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அப்போ இதே தான் இங்கேயும் அதை கம்பேர் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். முகமது நபி மெக்காவுக்கு வந்துட்டார். எப்படி கிழக்கிந்திய கம்பெனி வந்து சென்னை திருச்சியெல்லாம் பிடிச்சிட்டாங்கன்னா கூட பாளையக்காரரில் ஒன்றும் பண்ண முடியலன்ற மாதிரி இவர்கிட்ட மதீனா ஏற்கனவே இவரோட நட்பு நகரம், மெக்கா வந்து இப்போ புதிதாக இவர் கைப்பற்றிய இடம். அப்போ இந்த வெளியே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஹாவாசின் குரூப்பு, அவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் இந்த ஆளை விட்டுறக்கூடாதுடா, நம்ம வந்து ஒரு படையை திரட்டுவோம், படையை திரட்டி அவரை போட்டுடலாம். போனால் ஏன்னா இப்போ தான் பிடிச்சிருக்கிறாரு, அந்த குரேஷிகள் முழுமையாக இவரை தலைவராக ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்னு இன்னும் தெரியல. இப்போ நம்ம உள்ளே போனோம்னா குரேஷிகள் ஒருவேளை நம்ம கூட சேர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் கட்சி மாறினாலும் மாறிடுவாங்க, புதுசாக நமக்கு வெளியே இருந்து உதவி வருது, நம்ம அவங்க கூட சேர்ந்துக்கலான்னு கட்சி மாறினாலும் மாறுவாங்க. வாங்க நம்மெல்லாம் போயிடலாம், போய் அடித்து காலி பண்ணலான்னு மாலிக் மூலமாக தலைமையில் ஒரு பெரிய படைகளை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு உண்டான வேலைகள்லாம் நடக்குது. அப்போ முகமது நபி தன்னுடைய ஒற்றர்கள் மூலமாக இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கிங்க, முகமது நபி வந்து எல்லாமே அல்லாஹ் தான் சொல்லிகிட்டே இருந்தாருன்னா அப்புறம் அவருக்கு எதுக்கு ஒற்றர் படை? புரியுதுங்களா? அவரோட போதனையே ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அல்லாவை நம்பு, ஒட்டகத்தை கட்டி போட மறந்துடாத அப்படின்னு இருப்பார். அல்லாவை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை அப்படியே விட்டேன்னா அது எங்கேயா ஓடி போயிடும். அப்போது ஒட்டகத்தெல்லாம் நீ தான் பாதுகாப்பாக வச்சுக்கணுமே தவிர அல்லாஹ்க்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பகுத்தறிவு கருத்தை தானே சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்பைஸ் மூலமாக ஒற்றர்கள் மூலமாக இந்த ஹாவாசின் இனக்குழு மக்கள்லாம் சேர்ந்து நம்ம மேலே படையெடுக்கலான்னு பிளான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரைட்டு அப்படின்னு சொல்லி நம்மளும் அப்போ நம்ம ரெடி ஆவோம் அப்படின்னு கிளம்புறார். இந்த காலகட்டத்தில் முகமது நபியின் மிகப்பெரிய பலமும் பலவீனமும் அவரது படை.
எப்படி பலவீனம்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மெக்கா வரும்போதே அவர்கிட்ட எவ்வளோ இருந்தது? 10,000 வீரர்கள் வச்சுருந்தார். இப்போ மதினா மெக்கா வரும்போது அப்போ மெக்கா நகரத்தில் இருந்த அந்த வீரர்கள் இருக்காங்களா, அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2000 வீரர்கள் இருக்காங்க அபு சுஃபியான் தலைமையிலேயே. ஏன்னா அபு சுஃபியான் தான் வந்துட்டார், அபு சுஃபியான் ஒய்ஃப்லாம் வந்துட்டாங்க. அபு சுஃபியானோட மகள் வந்து ஏற்கனவே வந்து முகமது நபியை தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போது அபு சுஃபியான் தலைமையில் இன்னொரு 2000 சேரும்போது 12,000 முழு நேர சண்டை வீரர்கள் இவர்கிட்ட இருக்காங்க. இது எப்படி பலகீனமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் வந்து என்ன நினச்சிட்டாங்க, இந்த படையை யாரால் ஜெயிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு ஆணவம் வந்துருச்சு. அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் 630களில் அரேபியாவில் ஒரே தலைமையின் கீழ் இவ்வளோ பெரிய படை கிடையாது வேறு யார்ட்டையும். அது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி தான். ஆனால் படை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மிலிட்ரி டாக்டிக்ஸ் வேணும், போர் தந்திரங்கள் தெரியணும். போர் தந்திரங்கள் இல்லைன்னா எவ்வளோ பெரிய படையாக இருந்தாலும் தோற்று போகும். அதுக்கு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10,000 வீரர்களோடு வந்த பாபர் 1,00,000 படை வீரர்களோடு வந்த இப்ராஹிம் லோடியை மத்தியானத்துக்குள்ளே அடிச்சு காலி பண்ணுறாரு. ஒரே ஆஃப்டர்நூனுக்குள்ளே 6 மணிக்கு சண்டை ஆரம்பித்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே சண்டையை முடிச்சிட்டாரு. எப்படி முடித்தார்? மிலிட்ரி டாக்டிக்ஸ், போர் தந்திரங்களின் காரணமாக தான் அவரால் முடிக்க முடிஞ்சது. அதை பற்றி நம்ம பாபர் பற்றின எபிசோடு முகலாயர்கள் சீரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பல வேலைகள் செய்கிறார். என்ன பண்ணுறாரு, யானைகளை இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாரு, அங்கே ஆங்காங்கே முதல்ல போர்க்களங்களில் குழிகளை வெட்டி உள்ளே வந்து அந்த ஈட்டி முனைகளை நட்டு வச்சு அதுக்கு மேலே இலகலையெல்லாம் போட்டு மூடி, அப்போ யானை மிதிக்கும் போது நச்சுன்னு உள்ளே போய் அந்த ஈட்டி ஏறிச்சுன்னா என்ன ஆகும், அது மதம் பிடிச்சி ஓட ஆரம்பிக்கும். ஓடி என்ன பண்ணும், இந்த படை அவங்க படை மேலேயே சேதாரங்களை ஏற்படுத்தும். குதிரைகளை படைகளை சமாளிக்க என்ன பண்ணி வைக்கிறாரு, ஒரு 100 எரும மாடை கூப்பிட்டு வந்து எரும மாடு முதுகில் ஃபுல்லாக வைக்கலை கட்டி அந்த வைக்கலை கொளுத்தி எருவு மாடுகளை வந்து அந்த குதிரை படைக்கு ஊடையில ஏவி விடுறாரு. அப்போ குதிரை படைகள் வந்து அந்த நெருப்பை பார்த்து செதறி ஓடுது. இப்படி பல்வேறு போர் தந்திரங்கள் இருந்தால் தான் போரில் ஜெயிக்க முடியும். நம்பரும் ஒரு முக்கிய காரணி தான். ஆனால் அந்த நம்பரை வந்து போர் தந்திரங்களால் ஜெயிக்க முடியும். முகமது நபியை பார்த்தீங்கன்னா முதல் பதர் போரில் பார்த்தீங்கன்னா 3000 பேரை எதிர்த்து இவங்க 300 பேர் தான் இருந்தாங்க. 300 பேர் இருந்து 3000 பேர் ஆட்சி காலி பண்ணாங்க. இப்போது இந்த படைகளுக்கு வந்து எல்லாம் என்ன ஆயிடுச்சு, ஒரு தெனாவட்டு வந்துருச்சு. மெக்காவே ஜெயிச்சிட்டோம், இனிமேல் நம்மளை யாரா ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டு வந்துருச்சு. தெனாவட்டு வந்து நம்மளை யாரும் ஜெயிக்க, நம்மளை அடிச்சுக்க இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படிம்பாங்களே, அது மாதிரி அது வந்து உத்வேகம் கொடுப்பதற்காக சொல்கிறது. இவங்களுக்கு ஒரு மாதிரி தெனாவட்டு வந்துருச்சு. 12,000 பேர் இருக்கோம், யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. கிளம்பி போகிறாங்க சண்டைக்கு.
அப்போ அந்த சண்டைக்கு போகும்போது அந்த போன பாதை வந்து ஹுனாயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹுனாயின் அப்படின்ற ஒரு பள்ளத்தாக்கு வழியாக போகிறாங்க. போய் முதல்ல ஒரு கேம்ப் அடிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேம்ப் அடிக்க ஆரம்பிக்காங்க. இந்த மாலிக் குரூப் என்ன பண்ணுது, இந்த ஹுனாயின் பள்ளத்தாக்குக்கு நுழையக்கூடிய பகுதிகள் இருக்குது பார்த்தியா, அந்த பகுதியில் பூரா மலைகளில் ஒளிஞ்சிருந்துக்கிட்டு அங்கேருந்து அம்பு மாதிரியாக பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடித்து பிடிச்சி எல்லாம் தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமிய படைகள் என்ன பண்ணுது, இதுதான் சொல்கிறது, நம்பரை மட்டும் வச்சு நம்ம போய் ஓட முடியாது. இது வந்து ஒரு பெரிய செட்பேக்கு. அந்த மெக்காவை ஜெயிச்சதுக்கப்புறம் இது ஒரு பெரிய செட்பேக். ஏன்னா 12,000 வீரர்கள் வந்து செதறி ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறது முறையில் அந்த தன்னம்பிக்கையை வந்து அந்த படைகளோட தன்னம்பிக்கையவே தகர்த்துரும் பார்த்தீங்களா. அதை சொல்லும்போதே என்ன சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் 10 பேர் தான் கடைசி வரை நின்னாங்க போர்க்களத்தில், திரும்பி ஓடாமல். மற்ற எல்லாரும் செதறி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 10 பேரில் இவர் லத்தீஃபு, அபுபக்கர், அலி, அபு சுஃபியான் எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் பெரிய அளவில் படைகள் செதற ஆரம்பிச்சிருச்சு. படைகள் செதறிச்சினாலே தோத்துட்டோன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எப்படியோ முகமது நபி பிடிச்சி எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு பேசி திரும்பி ஒழுங்காக சண்டைக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு மறுபடி கொஞ்சம் ஒழுங்காகி அதுக்கப்புறமா திருப்பி போய் சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வைங்களேன். இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, அந்த இவங்களுக்கு ஆவாசின் குரூப்புக்கு துணையாக இருக்காருன்னு சொன்ன இன்னொரு குரூப் வந்து எஸ்கேப் ஆகி ஓட்டாங்க திருப்பியும். இப்போ என்ன ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு 6,000 பேரை கைதிகளாக சிறை பிடிக்கிறாங்க, மாலிக் உட்பட. இவங்க வேறு லூஸ் மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, சண்டைக்கு வரும்போது பொண்டாட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க கூடவே, சமையலுக்கெல்லாம் ஆள் இருக்கட்டும் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவர்களுக்கு சிறை பிடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஒரு 6,000 பேரும் சுமார் 24,000 ஒட்டகங்களும் கைப்பற்றப்படுகிறது. இப்படியாக இந்த ஹுனாயின் போர் வந்து ஒரு வழியாக முகமது நபி வசமாகுது. ஆனாலும் இதில் பெரும்பான்மையான ஒரு கூட்டம் தப்பிச்சு ஓடிச்சுன்னு பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தின் தொல்லை மறுபடியும் வந்தது. அதோடு அவருக்கு முடியலை. அதனால தான் இதுக்கு அடுத்த சண்டையை வந்து என்ன சண்டைன்னு சொல்லுவாங்கன்னா, அவுட்டாஸ் அப்படின்னு ஒரு இடத்துல மறுபடியும் ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டை என்னன்றதை நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். இது பற்றிய உங்கள் கருத்துக்கள் எது இருந்தாலும் சொல்லுங்கள். அதாவது நண்பர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முகமது நபியை ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். நீங்கள் இறை தூதராக பார்க்குறவங்க பாருங்கள், இல்லை எதிரி மதத்தின் தலைவர்னு பார்க்குறவங்க பாருங்கள், அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அவர் ஒரு மனிதராக ஒரு அரசர் போல் எப்படி செயல்பட்டார். ஒரு சாதாரண ஒரு வணிக குடும்பத்தில் பிறந்த ஒருவர் ஒரு மிகப்பெரிய அரபு மக்களின் தலைவராக எப்படி உருமாறுறாரு அப்படிங்கிறது தான் இதில் உள்ள செய்தி. இது அதனால தான் அவர் பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக போர்கள் நடத்தி போர்களின் மூலமாகத்தான் தன் வெற்றியை நிலைநாட்டி அரசராக இருந்தார், அப்படி தான் சொல்லணும். அதனால தான் அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, தன்னை பற்றிய படத்தை கூட வரையாத அப்படின்ட்டார். வரைஞ்சா என்னாகும், பிற்காலத்தில் இவர் படத்தை கொண்டாந்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க எவனாவது ஒருத்தன். சரியா? அதுதான் நடக்கும். அதான் சொல்லுவோமே, பெரியார் வந்து சாமியே இல்லைன்னு சொன்னார். ஒருவேளை இந்த மாதிரி கும்பிடுங்க அந்த மாதிரி கும்பிடுங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கிங்களேன், இன்றைக்கி என்ன ஆயிரும்னா செப்டம்பர் மாதம் அவர் பிறந்த நாளைக்கு எல்லோரும் கருப்பு சட்டை போட்டு காவடி எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான் நடக்கும், வேறு ஒன்றுமே நடக்காது. வள்ளலாருக்கு அதானே நடக்குது. எல்லோரும் வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போய் அங்கே போய் எதாவது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரும் கடவுளை பற்றிலாம் சொல்லவே இல்லை. ஏன் இவர் கடவுளை பற்றி சொல்லிட்டோன்றதுனாலே என்ன பண்ணிட்டாரு, என்னுடைய உருவத்தை கூட வரைஞ்சி வச்சிடாதீங்க அப்படின்ட்டாரு. அதனால் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த உருவ வழிபாடு இஸ்லாத்துக்குள்ளே வரல. இல்லைன்னா பிற்காலத்தில் வந்திருக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியரெல்லாம் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது. ஏற்கனவே அங்கே அதுலேயே நல்லவனாக இருக்கக்கூடிய குரூப் வந்து ஷிர்க் ஒழிப்பு மாநாடுன்னெலாம் நடத்துகிறாங்க. அது என்ன ஷிர்க் அப்படின்னா மூட நம்பிக்கைன்றதுக்கு உண்டான அரபு சொல். மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடுன்னே நடத்திக்கிட்டு இருக்காங்க. பில்லி சூனியம் வைக்கிறது, மந்திரம் போடுறது, இந்த வேலையெல்லாம் இன்னும் இஸ்லாமிய மக்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்பது ஒரு வேதனையான செய்தி. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. தர்காவில் பண்ண நடக்கிற வேலை பூரா இதான் நடக்குது. மசூதியில் அந்த வேலையெல்லாம் நடக்காது. தர்கான்னு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மயில் ரெக்கையெல்லாம் வச்சுட்டு சாம்பிராணி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் நிறைய இருக்குது. ஈவன் சொல்லப்போனால் ஹுமாயூன்லாம் வந்து நிறைய ஜோசியம் பார்ப்பார் அப்படிம்பாங்க. ஸோ இந்த ஜோசியம் பார்க்குறது இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு தான் அவர் சொன்னார். அதையே இப்போவும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதோட சேர்த்து படம் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோ, உனக்கு என்ன ஆச்சு, நான் நபிகள் ஃபோட்டோ வச்சு கும்பிடுவோம், உனக்கு என்னன்னு சண்டைக்கு வருவாங்க. அப்புறம் அதனால தான் நல்ல வேளை அவர் அதை முதல்ல ஒழிச்சு கட்டினாருன்னு வைங்க. ஸோ இதை தொடர்ந்த சண்டைகள்லாம் என்ன நடந்தது, அதெல்லாம் ஏன் நடந்துச்சு, அதோட காரண காரியங்கள் என்னன்றதை அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.